எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இப்ப நான் சில எழுத்துக்களை தொட்டு காமிச்சு கேட்பேன். நீங்க அதோட பேரெல்லாம் சரியா சொல்றீங்களான்னு பார்க்கலாம். நான் வரிசையா கேட்க மாட்டேன், மாத்தி மாத்தி கேட்பேன். எப்படி சொல்றீங்கன்னு பார்க்கலாம். நான் எங்க காமிச்சு கேட்டாலும் நீங்க சரியா சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா எழுத்தும் தெரியுதுன்னு அர்த்தம். வரிசையா சொன்னீங்கன்னா மனப்பாடம் பண்ணி சொல்றீங்கன்னு அர்த்தம். பாத்துருவோமா? இது என்ன? இது பரவாயில்லையே, எல்லாருக்கும் எல்லா எழுத்தும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது அருமையா சொல்றீங்க, கை தட்டிக்கலாம். இப்போ எழுத்தெல்லாம் சரியா தான் சொல்றீங்க. உங்களுக்கு நான் நடத்தும் போது இந்த சொற்கள் எல்லாம் சொன்ன நினைவுல இருக்கா? கிணறு, சிங்கம், கரடி, இத பத்தி எல்லாம் சொன்னோம்ல, பேசணும்ல, நாம பேசணும் இல்லையா? இப்போ இதுல இந்த சொற்களை சொல்ல சொல்லக்கூடாது, அந்த சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைச்சு சொல்ல போறோம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓ, இது எடுத்துக்கலாமா? ஆணி. ஆணின்னு இருக்கு இல்லையா ஒரு சொல். ஆணின்னு மட்டும் சொல்லாம அதை ஆ நீ அப்படி எழுத்து கூட்டி படிக்காம நான் ஆணின்ற சொல் வர மாதிரி உங்ககிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ல போறேன். சொல்லலாமா? எங்க வீட்டுல இன்னைக்கு காலையில நான் வந்து ஆணி அடிச்சேன் சுவர்ல. நான் சொன்னதுல ஆணி வந்துச்சா? சரி, நான் இன்னொன்னு சொல்லட்டுமா? ஆஹ் நம்ம பள்ளியில சில இடங்கள்ல ஆணி அடிச்சிருக்காங்க, பாத்திருக்கீங்களா? நான் சொன்னதுல ஆணின்னு வந்துருச்சா? இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்கெல்லாம் ஆணின்ற சொல்ல வச்சு ஏதாவது சொல்லணும். எங்க சொல்லுங்க பாப்போம்.
எல்லா வீட்லயும் பெரிய பெரிய ஆணி இருக்குமா.
சரியா சொல்லிட்டா, கைத்தட்டு கைத்தட்டு. வேற யார் சொல்றீங்க? ஆணின்ற சொல்ல வச்சு சொல்லணும். நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க. பாரா, இதுல வர இன்னொரு சொல்ல எடுத்து ரெண்டு சொல்ல எடுத்து சொல்லிட்டாரு. கோமாளி ஆணி அடித்தார். இவரு கை தட்டுங்க. வேற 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 நீங்க சொல்றீங்களா?
வீட்டுல காலையில வாசல்ல ஆணி இருந்துச்சு.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
பஸ்ல எல்லாம் ஆணி இருக்கும்.
பஸ்ல எல்லாம் ஆணி இருக்கும். பஸ்ஸுக்கு தமிழ்ல தெரியுமா கண்ணு உனக்கு?
பேருந்து பேருந்துல ஆணி இருக்கும்.
ஆஹ் பேருந்துல ஆணி இருக்கும். சரி, அருமையா எல்லாருமே சொல்றீங்க. இப்ப இனிமே சொல்லாதவங்க தான் சொல்லணும். அடுத்த சொல் வேற சொல் எடுத்துக்கலாம். வேற எந்த சொல் வேணாலும் நீங்களே எடுத்துக்கலாம். அந்த சொல்ல வச்சு தொடர் கண்டுபிடிச்சு சொல்லணும். யார் சொல்றீங்க? சொல் தேர்ந்தெடுத்துட்டீங்களா?
மயிலும் குயிலும் நண்பர்கள்.
அவ தொடர்ல எப்படி இருக்குன்னா, மயில்னா மயில்னு வரமாட்டேங்குது, மயிலும் குயிலும் நண்பர்கள். ஆனா மயில எப்படியோ உள்ள கொண்டு வந்துட்டாங்க. கை தட்டுங்க. சரி, உங்களுக்கு நான் இன்னொன்னு சொல்றேன். மயிலும் அப்படி வரக்கூடாது, மயில் அப்படின்னு மட்டும் வரணும். அப்படி சொல்லுங்க பாப்போம்.
நண்பர்கள்.
ஓ, அதே தொடரே சொல்லிட்டீங்க, மயில் குயில் நண்பர்கள். சரி, கை தட்டுங்க. வேற சொல்ல எடுத்து யார் சொல்ல போறீங்க?
எல்லாம் கடையிலும் திராட்சை விற்கும்.
ஓ, திராட்சைக்கு சொல்லிட்டீங்க. எல்லா கடையிலயும் திராட்சை விற்குமா உங்க ஊர்ல? மளிகை கடையில கூட திராட்சை விற்குமா? ஆஹ் எல்லா எந்த கடையில திராட்சை விற்கும்?
பழக்கடையில.
ஆஹ் எல்லா பழக்கடையிலயும் திராட்சை விற்கும். ஏ, கை தட்டிட்டு அப்புறமா தான்டா. ஆஹ் நீங்க சொல்லுங்க. காட்டில் ஒரு சிங்கம். சரியா இருக்கா? கை தட்டுங்க போ. வேற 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 வேற. ஆஹ் சொல்லுங்க. என்ன சொன்னீங்க? மணியா? கரடி. ரெண்டு. ஏய், இது கூட நல்லா இருக்கே. அவங்க பாருங்க, அவங்க ரெண்டு சொல் இதுல இருந்து எடுக்கிறாங்க. கரடி கழுத்தில் மணி. அந்த மாதிரி யாராவது இதுக்குள்ள இருந்து ரெண்டு சொல் எடுத்து சொல்ல முடிஞ்சாலும் நல்லா இருக்கும். கை தட்டுங்க அவனுக்கு. சொல்லுங்க.
காட்டுக்குள் இலை மரத்தில் இருக்கும்.
காட்டுக்குள் கிளை மரத்தில் இருக்கும். சரி, நல்லா இருக்கு. கை தட்டுங்க. மரத்தில் கிளை இருக்கும் சொன்னா கூட போதும் தான்.
மரத்தில் கிளை இருக்கும்.
ஆஹ் அழகு அழகு. ஆஹ் சொல்லுங்க. ஆஹ் நீ சொல்லுங்க.
நரிக்கு திராட்சை பிடிக்கும்.
நரிக்கு திராட்சை பிடிக்கும். ரெண்டு சொல் இணைச்சிட்டாரு பாத்தீங்களா? நீங்க சொல்றீங்களா? கை தட்டிட்டு கை தட்டிட்டு.
இரவு அடையில் எலி.
விறகு அடியில் எலி. அடாடாடா, அழகழகா சொல்றீங்களே. ஆஹ்
எல்லார் வீட்டில் எலி இருக்கும்.
எல்லார் வீட்டிலும் எலி இருக்கும். ம் கை தட்டுங்க. ம் வேற வேற வேற.
விளக்கு விசிறியால் அணைந்தது.
எப்படிப்பா இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க? கை தட்டுங்க. விளக்கு அங்க இருக்கு இல்லையா? விளக்கு விசிறியால் அணைந்தது. சரி, உங்களுக்கு நிறைய ஆர்வமா இருக்கீங்க. இப்ப என்ன பண்ணலாம்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்க நண்பர்கள்ட்ட இனிமே, இப்ப இந்த எங்கள் சொற்கள் நானே கேட்டேன், நீங்க எங்கிட்டயே சொல்லிட்டீங்க இல்லையா? இதுக்கு மேல வர்ற பிற பாடங்கள்ல வர்ற எங்கள் சொற்கள் எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் என்ன பண்ண போறீங்க, அந்த சொற்களை இதே மாதிரி தொடர அமைச்சு அமைச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுக்குள்ள உங்க நண்பர்களுக்குள்ள சொல்லுங்க. எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப நான் உங்ககிட்ட எல்லாம் நீங்க சொன்ன தொடரெல்லாம் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். சரியா? நீங்க உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த எங்கள் சொற்களை வச்சு தொடர அமைச்சு பாக்குறீங்களா? இப்ப உங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து நம்ம கை தட்டிக்கலாமா? சரி, நான் ஒரு சொல்ல வச்சுதான் தொடர் அமைக்க சொன்னேன். ஆனா நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டீங்க, ரெண்டு சொல்ல வச்சுலாம் தொடர் அமைச்சு சொல்லிட்டீங்க. இப்ப எனக்கு ஒண்ணு தோணுது, இங்க இருக்கிறதுலயே மூன்று சொற்களை சேர்த்து யாராலையாவது தொடர் அமைக்க முடியுமான்னு யோசிங்க. கொஞ்ச நேரம் யோசிங்க. சொல்றீங்களா? மூணு சொல் வருமா அதுல?
திராட்சை எனக்கு பிடிக்கும்.
மூணு சொல் வந்து திராட்சை சரி, அது உள்ள இருக்கு. எனக்கு பிடிக்கும்ல அது இல்லையே. நான் சொல்றது நீங்க சொல்றதுல அங்கிருந்து மூணு சொல் எடுத்திருக்கணும். யாரால சொல்ல முடியும்? நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க.
பாம்பு சிங்கம் கடித்தது.
இங்க எங்கடா பாம்பு இருக்கு? ஓ, சிங்கம் மட்டும் எடுத்துக்கிட்டியா நீ? அப்ப மூணு சொல் அமைச்சு நம்மளால சொல்ல முடியல. சரி, ஓகே. ம்,
சிங்கம் கரடி நண்பர்கள்.
ரெண்டு சொல் சேர்த்திருக்க. சிங்கம் கரடி ரெண்டு சொல் தான் வந்திருக்கு. அதுல இருந்து மூணு சொல் எடுக்க முடியுமான்னு பாரு.
சிங்கம் கரடி சிறுத்தை நண்பர்கள்.